Kaviko Abdul Rahman அவர்களுடைய பிறந்த தினத்தன்று அவரை முன்வைத்தே நடந்த மேடையில் இதே திரு வைரமுத்து அவர்கள் ராமர் வந்து பிறந்த இடம் பற்றி சர்ச்சை நடக்கிறது, ராமர் மனிதனாக பிறந்திருந்தால் அவர் கடவுளாக இருக்க முடியாது, அவர் கடவுளாக இருந்திருந்தால் அவருக்கு பிறப்பிடம் என்று ஒன்று இருக்க முடியாது, இரண்டில் எது உண்மை என்று கேட்கிறார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
கவிக்கோ அப்துல் ரஹ்மானை வைத்துவிட்டு இஸ்லாமிய பெருமக்கள் பெருந்திரளாக கூடியிருந்த இடத்துல ராமருடைய பிறப்பை பற்றி ஒரு கேள்வி திரு வைரமுத்து அவர்கள் எழுப்புகிறார் என்று சொன்னால் அவருக்கு இந்து தெய்வங்களை பற்றிய ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கிறது என்ற முடிவுக்கு தானே வர முடியும்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
இப்போது நடந்து கொண்டிருக்கிற சிக்கலே வைரமுத்து தொடர்பானதில்லை என்பது என் கருத்து. இன்னமும் நேரடியாக சொன்னால் இதற்கும் ஆண்டாளுக்கும் இதற்கும் இந்து மதத்திற்கும் இதற்கும் பக்திக்கும் தொடர்பில்லை.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இப்போது தூண்டி விடப்பட்டிருக்கிற போராட்டம் மூன்று நோக்கங்களை உடையது.
நான் வந்து நேரடியான கேள்வி தான் வைக்கிறேன், உங்கள்கிட்ட தான் வைக்கிறேன்.
வைரமுத்துவுக்கு எந்த கருத்து வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். ஒரு சூத்திரனுக்கு எந்த விதமான விருதும் வந்து விடாமல் தடுப்பது, மத அடிப்படையில் வேறுபடுத்தி வாக்குகளை பெறுவது என்கிற மூன்று அரசியலில் இது நடக்கிறது.
வேறு எந்த தமிழரையும் விட அதிகமான தேசிய விருதுகள் பெற்றவர் கவிஞர் வைரமுத்து.
What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
திரு வைரமுத்து அவர்கள் ஆண்டாளை பற்றி மட்டும் சொல்லியிருந்தார் அப்படின்னா இது வந்து ஓகே, இது வந்து ஒரு அவருடைய புரிதல் அல்லது அவர் மேற்கோள் காட்டிய அறிக்கையின் புரிதல்னு புரிந்து கொள்ளலாம். அவர் இதற்கு முன்னாலும் இதே போல ராமரை பற்றியும் பேசியிருக்கிறார் என்று சொல்லும் போது இது வந்து ஒரு விமர்சனத்துக்கு இயல்புல உள்ளாது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா?
ராமரை பற்றி அவர் பேசியது சரிதான். கடவுளாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிறந்திருக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிறந்திருந்தால் கடவுளாக இருக்க முடியாது என்று சொன்ன வைரமுத்துவின் கருத்தில் என்ன பிழை?
இதே போல இயேசுவுடைய பிறப்பு பற்றியோ இஸ்லாமில் இருக்கக்கூடிய நம் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்களை பற்றியோ ஒரு விமர்சனத்தை திரு சுபவீர பாண்டியனோ திரு வைரமுத்து வைப்பார்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது வந்துங்க. டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
ஏன் வைத்ததில்லை? இது என்ன எப்போது பார்த்தாலும் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி. குரானோ குரான் ஒரு புத்தகம் படிச்சது இல்லையா நீங்க?
நீங்க இப்ப நான் வந்து அல்லாஹ்வை ஏற்கிறேன், திரு சுபவீர பாண்டியன் ஏற்கிறார்.
பைபிளோ பைபிளோன்னு வச்சது இல்லையா?
இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா, சொல்றா நாங்கிற கில்லாடி தர முடியாதுன்னு சொல்றா.
அல்லாஹ்வை ஏற்கவில்லை.
அல்லாஹ் வந்து ஒரு உண்மை இல்லைன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
கடவுள் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வை தவறுன்னு எப்பவாவது சொன்னோமா?
இதே வார்த்தையை தான் ஐயா வீரமணி அவர்கள் பயன்படுத்துகிறார், அதே தான் நீங்க பயன்படுத்துறீங்க.
கடவுள் இல்லை என்று
ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டப்புழு, நீயும் ஒரு அண்டப்புழு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ராமர் வந்து பிறப்பே இல்லை என்று சொல்ல தெளிவு இருக்கக்கூடிய உங்களுக்கு அல்லாஹ் என்று நாங்க விதிவிலக்கு கொடுத்தோமா? எல்லாமே ஒண்ணுதானே சொல்றீங்களே.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
நேரடியாக சொல்லுகிறேன்,
நான் அல்லாஹ்வை ஏற்கிறேன், நான் இயேசுவை ஏற்கிறேன்.
அல்லாஹ் என்று யாரையும் நாங்கள் ஏற்கவில்லை, அல்லாஹ் என்று யாரையும் நாங்கள் நம்பவில்லை, தேவதேவன் என்று யாரையும் நம்பவில்லை.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
கடவுளை நம்பவில்லை என்று சொன்னதற்கு பிறகு ஏன் இப்படி ஒவ்வொரு வரியாக விதித்துறை வேணும் உங்களுக்கு?
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
ஏன் அப்படின்னா நீங்கள் எப்போது பார்த்தாலும் சிறுபான்மையினோடு இணக்கமாக இருந்து அவர்களோடு அன்பு பாராட்டி கொண்டு இருந்து ஒரு மதத்தை மட்டும் விமர்சிக்கும் போது இவர்கள் எல்லாம் சந்தேகப்படுகிறார்கள், இந்து மதத்தை மட்டுமே விமர்சிக்கிறார்கள் என்ற கேள்வி அதனால தான் எழுப்புகிறார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இது ரொம்ப கவனமாக பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் யுத்தத்தை இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதார் யுத்தமாக மாற்றுகிற முயற்சி.
ஓகே, திரு டிடிவி தினகரன் வந்து வைரமுத்து அவர்கள் பேசியது ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்கார்.
அதான் அவர்
திரு நயினார் நாகேந்திரன் வந்து வைரமுத்து பேசியது ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்கார். அவர்கள் இருவரும் பார்ப்பனர்கள் தான் போல இல்லையா?
நிப்பாட்டி 5 நிமிஷம் ஆச்சு, நீ கத்துற அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. முடிஞ்சிருச்சு, கிளம்பு.
அவர் பேசியது தப்பு என்று சொல்லுவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு.
இல்ல, நீங்க பார்ப்பனர்களுக்கான நீங்க நான் நேரடியான பதில்களை நான் வந்து உங்களுக்கு விரும்புறேன். நீங்க வந்து அது தயங்காதவருங்கிறனால நான் கேட்கிறேன். நீங்கள் பார்ப்பனர்கள் நடத்தக்கூடிய யுத்தம் என்று சொல்வீர்களானால் திரு நயினார் நாகேந்திரனும் திரு டிடிவி தினகரனும் பார்ப்பனர்களான்னு கேட்கிறேன்.
எங்கள் தமிழர்கள் பார்ப்பனர்களுக்கு அடிமைகளாக இருந்துதானே இந்த சமூகம் இப்படி ஆயிற்று.
ஒரு கேள்விக்கு முதல் முறையாக நான் பார்க்கிறேன்.
திராவிட இயக்கத்துக்கு எதிராக என்ன கேள்விக்கு உங்களுக்கு பதில் வேணும்?
அவர்கள் பதில் சொல்லாமல் பதில் கேள்விக்கு போறார்.
என்ன கேள்வி வேணும்?
திரு இயேசு அவர்கள் எப்படி பிறந்தார் என்று என்றைக்கும் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? திரு வைரமுத்து கேட்டிருக்கிறாரா? திரு சுபவீ கேட்டிருக்கிறாரா?
கேட்க வேண்டிய தேவையில்லை. காரணம் ஏன்னு சொல்றேன், எங்களை எந்த மதமும் சூத்திரன்னு சொல்லல.
ஏன்
அன்னைக்கு காலையில 6 மணி.
எந்த மதம் என்னை சூத்திரன் என்று சொல்லுகிறதோ, எந்த மதம் என்னை இழிவுபடுத்துகிறதோ அதை எதிர்த்து போர் தொடுப்பதுதான் எனக்கு நோக்கம். ரிக்வேதத்தினுடைய 10வது அத்தியாயம் புருஷ சூக்தம்.
அந்த
மனிதர்கள் காலில் பிறக்க மாட்டார்கள், கழுத்தில் பிறக்க மாட்டார்கள். அறிவியல் அல்ல
இது. அறிவியல் அல்லங்கிற நான் ஏற்கிறேன். இது உணர்வுபூர்வமான விஷயம். சில உணர்வு உங்களுக்கு இருக்கும் இல்லையா? பெரியாருடைய நினைவிடம் என்பது ஒரு கல் கட்டடம் அல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
குட்டிச்சவரும் அது ஒண்ணு கிடையாது. நமக்கு அதற்கான மதிப்பு மரியாதை நமக்கு இருக்கு இல்லையா? அதுபோல தான் அவர்களுக்கான உணர்வு. எப்படி ஒரு சமாதி எப்படி வந்து ஒரு போற்றக்கூடிய இடமா இருக்கு நம்ம கருத முடியாது இல்லையா? நீங்கள் இன்றும் கூட ஆண்டாளை பற்றி ஆய்வு கட்டுரை சமர்ப்பியுங்கள். அறிவியல் பூர்வமான விஷயம், ஆதாரப்பூர்வமான, யாருக்கும் மறுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. ஒரு ஆய்வு கட்டுரையை ஒரு நாடு தடுக்குமே ஆனால் நாடு நாசமா போகும், மாற்று கருத்துல. ஆனால் ஆய்வு மேற்கோள் காட்டுவதே இந்தியானா பல்கலைக்கழகத்துல வந்த ஒரு வெளியீடுன்னு சொல்றார். இந்தியானா பல்கலைக்கழகத்துல வெளியீடே இல்லை.
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
அதுக்கு கொடுத்த மறுப்பறிக்கையிலும் திரு வைரமுத்து சொல்றாரு, இந்தியானா பல்கலைக்கழகத்துல வெளியிட்டிருந்த புத்தகத்தை நான் ஆழ்ந்து படிச்சேன்னு சொல்றேன். மறுப்பு இல்ல, இந்தியானா பல்கலைக்கழகம் அப்படிப்பட்ட புத்தகத்தை வெளியிடல. அப்ப எப்படி ஆழ்ந்து படிச்சான்னு கேள்வி வருமா இல்லையா?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
சரி, அப்போ அந்த செய்தி பிழை என்று சொல்லுங்கள். அவ்வளவு தூரம் ஆண்டாளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று வைரமுத்து நினைத்திருந்தால் அந்த கட்டுரையை நீங்க படிக்காம இருந்திருக்க மாட்டீங்க, படிச்சிருப்பீங்க. அத்தனை அழகிய தமிழில் ஆண்டாளை அவர் போற்றுகிறார்.
இல்ல போற்றுகிறாராங்கிற கேள்வி நான் கேட்க போறேன்.
உண்மையிலேயே
இந்தியானா பல்கலைக்கழகம் வெளியிடவே இல்லை, அதை சொல்லுங்க.
ஒரு ஒரு எனக்கு இந்தியானா பல்கலைக்கழகத்தின் அதை நான் படிக்கல.
இல்ல பாத்தீங்களா,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆண்டாள் தேவதாசியா இருக்கட்டும், அதை ஏற்கிறோம், அதுல ஒண்ணும் குழப்பம் இல்லை. ஆனால் எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணணும் இல்லையா?
சரி, ஆண்டாளை பற்றி இந்த கதையை சொன்னது யார்? அவர் வந்து திருத்துழாய் நந்தவனத்தில் திருத்துழாய் செடிக்கு அருகில் எடுத்த பெரியாழ்வாருக்கு பிறந்தார் என்று எந்த கதையும் சொல்லலை.
இதற்கு நம்ம கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் சொல்லிருக்கு.
பெரியாழ்வார் கண்டெடுத்தார் என்றுதான் இருக்கு.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாலியே அப்படின்னு பாசுரம்.
இருக்கு. ஆனா அந்த நந்தவனத்தில் அந்த துளசி செடிக்கு அருகில் இருந்து கண்டெடுக்கப்பட்டவள்ங்கிறது யார் சொன்னார்?
ஒரு தாய் தகப்பன் யார் என்று தெரியாதவளாக இருந்தால் அவள் தேவதாசியாக தான் இருக்கணுங்கிறது அந்த திராவிடம் சொல்லக்கூடியது நமக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆண்டாளை பற்றி அவருடைய பார்வை அது. அதை நீங்கள் ஏற்கலாம், ஏற்க மறுக்கலாம்.
அப்படி இருக்க முடியாது. ஒரு சுபவீ அவர்கள் எங்கனாலும் போய் என்னனாலும் பேசுவார், ஆனா ஒவ்வொன்றும் தரவுகளோட பேசுவார்.
Is it?
அதே மாதிரி திரு வைரமுத்து பேசினா எல்லோரும் ஏற்றாகணும்ன்ற. ஆனால் ஆய்வையும் உணர்வையும் குழப்பி உண்மைக்கு மாறான தகவல் சொல்லும்போது உள்நோக்கம் சேர்ந்த
ஏன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமானங்கள் செய்வாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு, அவங்கள பற்றி தெரியும் எங்களுக்கு. அதனால முன்கூட்டியே தடுக்கிற முயற்சியில தான் ஈடுபட்டோம்.
திரு எச் ராஜா என்னுடைய கூற்று யாருக்காவது புண்படுத்தியிருந்தால் வருந்துறேன்னு சொல்லி சொல்றார். முடிச்சிடணும்ல அந்த விஷயத்தை.
சரி, வைரமுத்து வருந்துகிறேன்னு சொன்ன உடனே முடிச்சிடணும்ல.
இல்லையே, வைரமுத்து சொன்னது தப்புங்கிற ஏற்கலையே. வைரமுத்து வருந்த இது இல்ல சார், ஒரு தவறான தகவலை சொல்லிட்டு வருந்துகிறேன்னு போதாதுல்ல.
நீங்க கொலை செஞ்சுட்டு இல்லைங்களா? இது பச்சை துரோகம் இல்லையா? காவிரி.
வைரமுத்து மன்னிப்பு தெரிவிக்க கூடாது. எதுக்காக தெரிவிக்கணும்?
இல்ல அதான் அவர் சொன்ன தகவல் வந்து சரியான இல்ல இல்லைங்க.
அதாவது நீங்க எங்களை மிரட்டுறீங்களா, பயமுறுத்துறீங்களா எல்லாரும்?
நானும் சொல்றேன், நீங்க சொல்றதுக்கான ஆதாரம் எங்க இருக்குன்னு கேட்டா இது பயமுறுத்தல் மிரட்டல் வருமா? இது நீங்க சொல்லுங்க.
18 மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில இருதய நோயை உருவாக்கி இருக்காங்கன்னா இதை விட அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.